வந்தே மாதரம். வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த சட்டத்தை நம்ம மோடி அரசாங்கம் மாற்றிடுச்சு. அவன் ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ வச்சுருந்தான். அதை வந்து நம்ம பயங்கரமாக பாஜக அரசு, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அரசு, இந்த பாரதிய நியாய சங்கீதா, இந்த பாரதிய சாட்சிய அதிநியம், இந்த பாரதிய நகர சுரக்ஷா சங்கீதா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பேர் வச்சுருக்காங்க. இந்த கொஞ்சம் கூட இந்த நாட்டோட ஒருமைப்பாட்டை பற்றி கொஞ்சம் கூட அறிவு இருக்காது போல தெரியுது. 1965இல் சும்மா ஏதோ போகிற போக்கில் இந்திரா காந்தி அந்த இதை பற்றி பேசினா இந்தின்னு, உடனே இந்தியை திணிக்கிறாங்க, இந்தியை திணிக்கிறாங்கன்னு பெரிய ரகளை பண்ணி என்னமோ இந்தியே கொண்டு வந்து இங்கே திணிச்சிட்டா மாதிரி ரகளை பண்ணி ஒரு வழி பண்ணி அந்த அதோடு தீர்ந்து போச்சு. 67லேருந்து அவனுக்கு திராவிட நாடுகள் தான், ஆட்சிகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ அப்பப்போ அப்பப்போ பிரிவினை வேறு பேசுவாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையும் வை கோபாலசாமி அப்படி தான் சொன்னார். நீங்கள் தமிழ்நாட்டில் வச்சு ராஜீவை கொல்லுங்க, நாங்கள் வந்து உடனே தமிழ்நாட்டை அத்துக்கிட்டு வந்துடுறோம், இந்தியர்களை இந்தியாவில் போகிற தமிழர்கள் தாக்கப்படுவாங்க, நாங்கள் அத்துக்கிட்டு வந்துடுறோம், அகண்ட தமிழ் அமைச்சிருவோம்னு சொல்லி அவர் பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இருந்தார். அதனால தான் அந்த கொலை நடந்ததுன்னு சொல்லி ரகோத்தமன் என்கிட்ட வீடியோலாம் பார்த்தோம் மோகன்ராஜ் அப்படின்னு சொன்னார். அவரும் போய் சேர்ந்துட்டார். ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எதுக்கு இப்போ ஐபிசி சட்டத்தை மாற்றுறீங்க? ஐபிசி சிஆர்பி, அந்த ஐபிசி சிஆர்பிசியில் நீங்கள் கொண்டு வர மாற்றங்களை கொண்டு வரலாம். தேவையில்லாமல் எதுக்கு ஒரு சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க? நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா சான்ஸ் கிடைக்கும் பிரிவினைவாதம் பேசலான்னு. அது ஒரு பக்கம். இந்த சட்டத்தை மாற்றினது ஒரு கோமாளித்தனம், பயங்கரமான கோமாளித்தனம். கொஞ்சம் கூட மண்டையில் மூளை இல்லாமல் இந்த தேசம் என்னத்துக்கிட்ட அவங்க அறிவு இல்லாமல் பண்ண வேலை. அடுத்தது அங்கே கன்னடர்களுக்கு நம்ம சோனியா கட்சி அடிமைகள் கர்நாடகத்தில் தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கு 100% வேலை அப்படின்னா அங்கே இருக்க தமிழெல்லாம் அடித்து விரட்டுவானுங்க. இல்லை இங்கே இருக்க தமிழன் அடித்து, இங்கே இருக்க கன்னடத்துக்காரன் அங்கே அடித்து விரட்டுவானுங்க. இப்படி ஏதாவது பிரச்சனை வரும். அதெல்லாம் அந்த அறிவு கூட இல்லாமல் அவனுங்க சோனியா இத்தாலிய சோனியா அடிமைகளுக்கு கன்னடர்களுக்கு 1000% 100% வேலை பார்ப்பான். இது ஒரு பக்கம் பிரிவினைவாதத்துக்கு எடை போட்டுக்கிட்டு இருக்கு. அப்பப்போ ஏதாவது ஏதாவது சொல்லி சொல்லி பிரிவினைவாதம் வரத்துக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க, இந்தியா உடச்சி தீர்க்கணும்ட்டு. அப்புறம் இது வந்து ரெண்டு எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரம் டைம் போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரிசாவில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது தேச பிரிவினைக்கு வழிவகுக்கும் வகையில் பேசியிருக்கிறார்கள். தமிழகத்தில் பிரிவினைவாதம் இருப்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். சமீபத்தில் தான் விடுதலை புலிகள் மீதான தடையை மத்திய அரசு நீட்டித்திருக்கிறது. ஆகையால் மத்தியில் ஆள்வோரின் பிரிவினைவாதத்தை தூண்டும் பேச்சினை கண்டித்து 35 ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டேன். அப்புறமா வழக்கம் போல் அப்புறமா பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் தமிழக சாமி பூரி ஜெகநாதர் கோயில் சாமி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை தமிழெல்லாம் திருடன் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணார் அவர் மோடி. அங்கே ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல தெரியுது. ஆனால் இந்த பிரிவினைவாதத்தை ஒழிச்சு கட்டணும்னா அந்த அந்த சங்கீதா கீதா அவங்க அந்த சட்டத்தை தயவுசெய்து சமஸ்கிருதத்திலேருந்து பழையபடி ஆங்கிலத்துக்கு மாற்றுங்க. அறிவோடு பண்ணுங்கள், அறிவோடு பண்ணுங்கள். இந்த நாடு உடைக்கிறதுக்கு வழி பண்ணாதுங்க. ஜெய்ஹிந்த்.